NAMATHU ZHAGARAM நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதே போல் திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ், நாம் தமிழர் கட்சி, பாஜக, அமமுக இப்படி இரண்டு தரப்பாக இந்த இந்த கட்சிகளில் இரண்டு தரப்பாக கூட்டணி பிளவுபட போகிறது. இப்போ அதிமுக ஒரு பக்கம், அமமுக பாஜகவோட ஒரு கூட்டணி, திமுக வந்து காங்கிரஸ், விடுதலை சிறுத்தை கட்சிகள், கம்யூனிஸ்ட் இப்படி ஒரு கூட்டணியில் இருந்தாலும் கூட திருச்சி எம்பி தொகுதியை பொறுத்த மட்டும் கருப்பையா ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர், புதுக்கோட்டையை சார்ந்த இவர் வந்து அதிமுக சார்பில் சீட்டு கிடைப்பதற்கு கடுமையாக முயற்சி செய்து வருகிறார். இவர் வந்து வைட்டமின் பாவை வந்து கடுமையாக இறக்கக்கூடியவர், ஸ்வீட் பாக்ஸ் அதிகமாக இறக்கக்கூடியவர். அதே நேரத்தில் திமுக சார்பில் புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய செயலாளர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் செல்லப்பாண்டியன் அவர்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வாய்ப்பு கிடைத்தால் அவருக்கு வாய்ப்பு சீட்டு கிடைக்கும், திருச்சி எம்பி தொகுதியில் சீட்டு கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. அதற்குண்டான முயற்சிகளை அவர் கடுமையாக உதயநிதி மூலமாக, anbil mahesh poyyamozhi, K N Nehru மூலமாக பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். இந்த திருச்சி எம்பி தொகுதியை பொறுத்த மட்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய புதுக்கோட்டை திரா மாவட்ட செயலாளர் செல்லப்பாண்டியன் அவர்களுக்கு anbil mahesh poyyamozhi அவர்களும் சரி, நேரு அவர்களும் சரி, இரண்டு தரப்புமே நல்ல ஒத்துழைப்பு கொடுப்பாங்க அப்படிங்கிறது மாதிரி சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கூட்டணி கட்சிக்கு காங்கிரஸுக்கு போனுச்சுன்னா அடைக்கல் ராஜ் மகனுக்கு கிடைக்கும். அவர் தொடர்ந்து அரசியலில் அடைக்கல் ராஜுக்கு பின்னர் அவருடைய வாரிசுதாரர்கள் எப்படியாவது மக்கள் பிரதிநிதி ஆயிடணும் அப்படின்னு கடுமையாக முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் வைட்டமின் பாவை கொடுத்தாலும் இந்த ஸ்வீட் பாக்ஸை இவர் இறக்க மாட்டார். ஒரு ஐம்பது கோடி கொடுக்குறாங்க அப்படின்னா அதில் ஒரு இருபது கோடி அமுக்கிக்குவார். முறையாக செலவு பண்ண மாட்டார். முறையாக செலவு பண்ணியிருந்தார்னா முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே அவர் வந்து வெற்றி பெற்று இருந்திருப்பார். வாய்ப்பு, அருமையான வாய்ப்பு கிடைத்தது சட்டமன்ற தேர்தலில். அந்த வாய்ப்பை அவர் தவற விட்டு விட்டார் என்று சொல்லப்படுகிறது. இருந்தாலும் நாம் தமிழர் கட்சி சார்பாக யாருக்கு வாய்ப்பு கிடைக்கும்னா, நாம் தமிழர் கட்சி சார்பாக யாரும் போட்டி வேட்பாளர்கள் இன்னும் அறிவிப்பு இல்லை. அதனால் வந்து அது காத்திருப்பு பட்டியலில் தான் நம்ம வச்சிருக்கணும். அதே போல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு நாம் தமிழர் கட்சி இறுதி நேரத்தில் கூட்டணிக்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தலாம். மறைமுகமான பேச்சுவார்த்தையும் ஓடிட்டு இருக்கு. நீங்கள் பாருங்க, நீங்கள் தனியாகவே நின்றுட்டு இருந்தீங்கன்னா உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஒரு பத்து எம்பி சீட்டு, ஒரு ஏழு எம்பி சீட்டு இது மாதிரி கொடுக்குறோம், நாலு மூணு வந்துடலாம். வந்துட்டா நீங்கள் எம்பி போயிடலாம், கட்சியை டெவலப் பண்ணிக்கலாம்னு ஒரு ஐடியாவை வந்து எடப்பாடி பழனிசாமி கொடுத்துருக்காரு. அதை கடைசி நேரத்தில் seeman வந்து ஒத்துக்கொள்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அதாவது மாநிலத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தல் கட்சியில தான் கூட்டணி வைக்கக்கூடாது ஒழிய நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி வச்சுக்கலாம், தவறில்லை. நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி வச்சுக்காம தேர்தலை சந்திக்கணும்னா திமுகவோ அதிமுகவோ கிடையாது. இன்னும் சொல்ல போனால் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் திராவிட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக இருக்கிற பொழுது தனியாக நின்று மோடியா லேடியான்னு கேட்டார். அந்த துணிச்சல் யாருக்கும் வராது. அப்போ மோடியா சீமானான்னு இவர் கேட்டால் இவருக்கு உண்டான கட்டமைப்பு, கீழ்கட்டமைப்பு, மேல் கட்டமைப்பு, கிளைவாரியான பொறுப்பு நாம் தமிழர் கட்சிக்கிட்டே இல்லை. அது ஒரு மிகப்பெரிய மைனஸ் பாயிண்டாக இருக்குது. ஏன்னா நாம் தமிழர் கட்சியில் நீக்கப்பட்டவர்கள் மட்டுமே அஞ்சு லட்சம் பேர், காத்திருப்பு பட்டியலில் மூணு லட்சம் பேர், மொத்தம் எட்டு லட்சம் பேர்.
ஏற்கனவே முப்பது லட்சம் பேர் ஓட்டுங்கிறாங்க. இப்போ இன்னொரு பத்து லட்சம்னா நாற்பது லட்சம் பேத்துக்கு மேலே வருது. அந்த எட்டு லட்சம் பேர் இன்னும் கூடுதலாக வேலை பார்த்தா இன்னொரு பத்து லட்சம் பேரை கூடுதலாக ஓட்டு வங்கியை கொண்டு வந்துடலாம். ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் எண்பத்தஞ்சு லட்சம் எண்பத்து எண்பத்தஞ்சு லட்சம் ஓட்டு வங்கியை கொண்டு வரலாம். seeman அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ப பழைய தம்பிகள் போவார்கள், புதிய தம்பிகள் வருவார்கள் என்று தாரக மந்திரத்தோடு அரசியல் செய்து வீணா போய் கொண்டிருக்கிறார். நம்ம நல்ல செய்தியை தான் நம்ம சொல்கிறோம், தவறா இல்லை. இப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்தில் கருப்பையா என்ற தொழிலதிபர், புதுக்கோட்டை மாவட்டத்தில் மிகப்பெரிய தொழிலதிபர், எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். எஸ்ஆர் இன்னும் பல்வேறு சம்பவங்கள்லாம் இருக்குது. அவங்களுடைய உறவினர்கள் வகையறாக்கள் தான். இந்த அதிமுக சார்பாக சீட்டு கிடைக்கிற பொழுது வைட்டமின் பாவை கடுமையாக இறக்கக்கூடியவர், செலவு பண்ணுவார், துணிச்சலாக நிற்கக்கூடியவர். ஆனால் இந்த இடத்துல இஸ்லாமிய கிறிஸ்தவ ஓட்டுகள் எந்த அளவுக்கு பெறப்போகிறது என்பதை பொறுத்து தான் இவருடைய வெற்றி வாய்ப்பு இருக்கும். மற்றபடி பணம் செலவு பண்ணுறதுல இறக்கிறதுல இவரை மிஞ்சுறதுக்கு ஆளே இல்லை. ஆனால் இந்த திருச்சி எம்பி தொகுதியில் இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிகள் வந்து திருச்சி கிழக்கு, திருச்சி மேற்கு, கந்தர்வக்கோட்டை, திருவெறும்பூர், திருவரங்கம், புதுகை என்று ஆறு சட்டமன்ற தொகுதி இருக்குது. இந்த ஆறு சட்டமன்ற தொகுதியில் மிக அதிகப்படியாக வளர்ச்சி அடைந்த தொகுதி எதுன்னு கேட்டிங்கன்னா திருவரங்கம் தொகுதி கொஞ்சம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இப்போ இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் நல்லா செயல்படுறாரு. அதே போல் புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் முத்துராஜா அவர்கள் நல்லா செயல்படுறாரு. திருவெறும்பூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர் வந்து மேல்மட்ட அரசியலையே பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனாலையும் உதயநிதியை துணை முதல்வர் முதலமைச்சர்னு கொண்டு வரணும் அந்த அக்கறையில் தான் அதிக அக்கறை அக்கறை எடுத்துக்கிறாருன்னும் சட்டமன்ற தொகுதியில் உள்ள செயல்பாடுகள் கொஞ்சம் குறைவாக இருக்குது அப்படின்னும் பல்வேறு கருத்துக்களை நமக்கு சொல்கிறாங்க. நமக்கு சொல்ல வேண்டிய கருத்துக்களை தான் நம்ம சொல்லுவோம். யாருக்கும் நம்ம அஞ்சியோ அல்லது அவர் அப்படி செய்தி போடக்கூடாதுன்னு அந்த எண்ணமே கிடையாது. நடுநிலையாக எந்த செய்தியாக இருந்தாலும் வெளியிட நம்ம தயாராக இருக்கணும் எப்போதுமே. அதே போல் திருச்சி மேற்கு தொகுதியிலையும் அப்படி தான். தன்னை வந்து அமலாக்கத்துறை, இடி ரைடு போன்ற விஷயங்கள்லாம் காப்பாற்றிக்கணுங்கிறதுனால பாஜகவோடு சில ரகசிய உடன்பாடு வைத்துக்கொண்டு அதை காப்பாற்றிக்கணும்னு தான் நினைக்கிறாரு. ஏன்னா துரைமுருகன்லேருந்து எல்லாருமே மெடிக்கல் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு அங்கங்கே ஹாஸ்பிட்டலில் படுத்துக்கிட்டு முடியலைன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. அடுத்து பொன்முடிக்கு வந்து ஒரு சிக்கலான நிலை ஏற்படுது. அதுபோல் கே நேரு அவர்களுக்கும் மறைமுகமான சிக்கல் ஏற்பட்டது. அதனை தவிர்த்து கொள்வதற்காக பல விஷயங்கள் அண்ணாமலையோடு மறைமுகமாக பேசியதாகவும் சொல்லப்படுகிறது. அது உண்மையாக என்னன்னு தெரியல. ஊருக்கு உலகுக்கு வர வேண்டிய செய்திகளை நம்ம சொல்லிட்டோம். அதே போல் திருச்சி மேற்கு தொகுதியிலையும் அந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு மக்கள் சொல்லிக் கொள்ளும்படி அளவுக்கு செயல்பாடுகள் இல்லை. திருச்சி மாநகரத்தை பொறுத்தவரையிலையும் அன்பழகனை மேயர் ஆக்கியிருப்பதற்கு பதிலாக காஜாமலை விஜய் அவர்களை வந்து மாநகரத்தினுடைய மேயராக ஆக்கியிருந்தா சிறப்பாக இருந்திருக்கும். இல்லைன்னா அன்பில் மகேஷ் தரப்பில் மதிவாணனை மேயர் ஆக்கியிருந்தா சிறப்பாக இருந்திருக்கும். அன்பழகன் வந்து தன்னுடைய உறவினர்களை ரத்த சொந்தங்களை வைத்து பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடுன்னு செஞ்சிருக்கார். இதில் அண்ணாமலை வந்து நாங்கள் வந்து ஏழு டன்னு எழுபது டன்னு வந்து நாங்கள் குப்பை பொறுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு அண்டப்புழுகு அவர் சொல்கிறாரு. அது உண்மையாக பொய்யாங்கிறது ஆண்டவனுக்கு அந்த சமயபுரத்து மாரியம்மனுக்கும் மலையடிப்பட்டி ரங்கநாதருக்கும் தான் தெரியும். ஆனால் இப்படி ஏழு டன்னு குப்பை எடுத்தேன், அஞ்சு டன்னு குப்பை எடுத்தேன், எழுபது டன்னு குப்பை எடுத்தேங்கிறதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது. அந்த அளவுக்குலாம் குப்பை தேங்கலை. குப்பைகள் எல்லாம் ஓரளவு எல்லாம் எடுத்து சுத்தமான வேலைகள்லாம் நடந்திருக்கு. என்ன அங்கே திருச்சி மாநகராட்சி பகுதியில் நடக்கக்கூடிய தார் சாலை, சிமெண்ட் சாலை கட்டுமான பணிகள் தரமாக நடப்பதில்லை. அதிக அளவுக்கு கமிஷனு, ஏவாவேலுக்கு கமிஷனு, நபார்டு வங்கியில் பெரிய அளவுக்கு கமிஷனு, நெடுஞ்சாலைத்துறையில் கமிஷனு, மணப்பாறையில் ஓம் சக்தி கன்ஸ்ட்ரக்ஷன் பெரிய அளவுக்கு கமிஷன் போக்குவரத்து, இது போன்ற பல்வேறு ஊழல் முறைகேடுகள் திருச்சி மாவட்டத்தில் அதிக அளவுக்கு நடந்து கொண்டு இருக்கிறது. இதில் பெரிய அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே இந்த ஆறு சட்டமன்ற தொகுதி திருச்சி கிழக்கு, திருச்சி மேற்கு, கந்தர்வகோட்டை, திருவெறும்பூர், திருவரங்கம், புதுகை பெரிய அளவுக்கு வளர்ந்துருக்காங்கன்னா நம்ம ஏற்கனவே சொல்லிட்டா திருவரங்கம் ஓரளவு நல்ல வளர்ச்சி பெற்றிருக்கு, புதுக்கோட்டை நல்ல ஓரளவு வளர்ச்சி பெற்றிருக்கு, கந்தர்வகோட்டை ஓரளவு செயல்பாடு இருக்குது. கந்தர்வகோட்டை சட்டமன்ற உறுப்பினர் இந்து கோயிலில் ஏதாவது ஒரு எடிப்போ சம்பவம்னா எதுவும் போக மாட்டார், கிருஷ்ணன் கோயிலுக்குன்னா போவார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அதே போல் திருவெறும்பூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர் வந்து மேல்மட்ட அரசியலை பார்க்குறார். இந்த சட்டமன்ற உறுப்பினருடைய செயல்பாடுகளை பொறுத்து தான் எதுக்கு விஷயத்துக்கு வரணும்னு தெரியல. இந்த சட்டமன்ற உறுப்பினருடைய செயல்பாடு, திருச்சி மாநகரத்தினுடைய மேயருடைய செயல்பாடு, இதை பொறுத்து தான் இந்த எம்பி தேர்தலில் யார் வெற்றி பெறுவார்கள் என்ற நிர்ணயத்தை செய்ய முடியும். அதே போல அமமுக கட்சி சார்பாக செந்தில்நாதன் மாநகர மாவட்ட செயலாளர், இவர் வந்து அதாவது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் மாநகர மாவட்ட செயலாளராகவும் மற்றும் மாநில பொருளாளராகவும் இருந்த மனோகரன் அவர்கள் வந்து ttv dhinakaran பொருளாளராக இருந்தார். அவர்கிட்ட முறையாக கணக்கு காமிக்காம தோராயமாக ஒரு ஐம்பது கோடி ரூபா ஆட்டையை போட்டு போயிட்டாரு அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கோம். அது அமமுகவிலிருந்து வந்த தகவல் தான், நான் சொல்லலை. அமமுகவிலிருந்து வரக்கூடிய தகவல். ttv dhinakaran அமமுக மனோகரன் மீது கடும் கோபத்தில் இருக்கார். எந்த சூழ்நிலையும் திருச்சி கிழக்கு தொகுதியிலையும் எந்த ஒரு மேற்கு தொகுதியிலையும் மறுபடியும் அவர் போட்டுவிட்டாலும் எது நடந்தாலும் மனோகரனை எந்த நேரத்திலையும் பழி வாங்குவார் ttv dhinakaran அப்படின்னு சொல்லப்படுகிறது. இல்லை இல்லை அவங்களுக்குள்ள ஒரு ரகசிய உடன்பாடு இருக்குன்னு இப்படி சொல்றாங்க. இந்த திருச்சி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த மட்டும் நம்ம வந்து டிடிவி தினகரன்லேருந்து திருவரங்கம் தொகுதியிலேருந்து புதுகை திருவரம்பூர்லேருந்து கந்தரகோட்டையிலேருந்து திருச்சி கிழக்குலேருந்து மேற்குலேருந்து அனைத்து விஷயங்களையும் நம்ம சொல்லி விடுறோம். இதில் திமுக கூட்டணியில் காங்கிரஸுக்கு தான் ஒதுக்குவாங்க. கம்யூனிஸ்டுக்கு ஒதுக்குனா நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அல்வா துண்டு மாதிரி அழகாக ஜெயிச்சுட்டு போயிடும். அதே சிராக்ஸ் தான் திமுக அடைக்கல் ராஜ் பையன் காங்கிரஸ், அவருக்கு கொடுத்தாலும் அதிமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் அமமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கான்னா அங்கே வந்து திருச்சி க கந்தர்வக்கோட்டை தொகுதியில் இருக்கக்கூடிய கள்ளர் ம கள்ளர் ஓட்டு வந்து பெருவாரியான ஓட்டுகள் வந்து அமமுகவுக்கு கிடைக்கும். அதே போல் கருப்பையா கிடைக்கும். முத்தரையர் சமுதாய ஓட்டுகளும் பல வகையில் பிரிஞ்சு போகும். தேவேந்திர குல ஓட்டுகள், இந்த ஓட்டுகள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அதிக அளவிற்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த இடத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக போட்டியிடுகிற செல்லப்பாண்டியன் அவர்களுக்கு ஓட்டு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற தொகுதிக்குள்ள செல்லப்பாண்டியன் அவர்களுக்கு எதிராக வேலை பார்க்கவும் சிலர் களமிறங்குவார்கள் என்ற செய்தியை நமக்கு சொல்லியிருக்காங்க. இதில் ஏன் இந்த விஷயத்தை நம்ம ஆணித்தரமாக சொல்கிறோம்னா, நான் என் நான் இருக்கிறது சமயபுரம். என்ன இப்படியா சொல்கிறேனே, நம்ம நேயர்கள்ட்ட சொல்கிறேன். நான் வந்து வீட்டுக்கு மாப்பிள்ளையா இங்கே சமயபுரத்துக்கு வந்திருக்கேன். என்னுடைய சொந்த ஊர் வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்த மலையடிப்பட்டி என்ற கிராமம் கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற தொகுதிக்குள்ளே இருக்குது. கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற தொகுதி எங்கே வருது? திருச்சி நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளே வருது.
புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதி எங்கே வருது? திருச்சி நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளே வருது. திருச்சி திருச்சிக்கு நாடாளுமன்ற தொகுதின்னு இருக்குது, பெரம்பலூருக்கு நாடாளுமன்ற தொகுதின்னு இருக்குது, சிவகங்கைக்கு நாடாளுமன்ற தொகுதி இருக்குது, கரூருக்கு நாடாளுமன்ற தொகுதி இருக்குது, தஞ்சாவூருக்கு நாடாளுமன்ற தொகுதி இருக்குது, ராமநாடுக்கு நாடாளுமன்ற தொகுதி இருக்குது, மதுரைக்கு இருக்குது, விருதுநகருக்கு இருக்குது, தென்காசி இருக்குது. ஆனால் புதுக்கோட்டை என்ற ஒரு மாவட்டத்திற்கு ஒரு நாடாளுமன்ற தொகுதியை இல்லாமல் செய்தது இந்த திராவிட முன்னேற்ற கழகம். காங்கிரஸோடு சேர்ந்து அந்த ஆட்சியில் இருந்தபோதுதான் மிகப்பெரிய சாபக்கேடான ஒரு விஷயத்தை இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தான் செய்தது. அப்படி பார்க்கிற பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது வெறுப்பில் இருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது வெறுப்பில் இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் செல்லப்பாண்டியன் அவர்களுக்கு மக்கள் செல்வாக்கு என்பதை தாண்டி கட்சி நிர்வாகிகளுடைய செல்வாக்கும் இருக்கு. அவரும் கடுமையாக பணத்தை இறக்குவார். இதில் என்ன ஒரு முக்கியமான விசேஷம்னா, K K K K Chellapandian அவர்கள் வந்து போட்டியிடுகிற பொழுது புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய செயலாளர் திமுக சார்பாக திமுகவுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது செல்லப்பாண்டியன் போட்டியிடுகிற பொழுது அன்பில் மகேஷும் கே என் நேருவையுமே வந்து தகுந்த ஒத்துழைப்பை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அடைக்கல்ராஜ் பையனுக்கு கூட அந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட முடியாது. அடைக்கல்ராஜ் பையன் போட்டியிட்டால் நிச்சயமாக காங்கிரஸ் சார்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கருப்பையா சகோதரர் அல்ல வேற யாரும் இன்னும் முயற்சிக்கிறவங்களாம் இருக்காங்க. இப்போதைக்கு இந்த செய்தியை நம்ம எழுதுகிறோம். இன்னும் அனைத்து இந்திய திராவிட முன்னேற்ற கழகத்தில் திருச்சி எம்பி தொகுதிக்காக முயற்சி செய்பவர்கள் பட்டியல் நம்ம கையில் இருக்குது. அதையும் நம்ம வெளியிடுவோம். அவங்களுடைய ப்ளஸ் என்ன, மைனஸ் என்ன, ஜாதி ஓட்டு எப்படி கிடைக்கும், எந்த அளவுக்கு பணத்தை இறக்குவாங்க அப்படிங்கிற செய்தியை நம்ம சொல்றோம். திமுக கூட்டணிக்கு அடைக்கல்ராஜ் பையனுக்கு கிடைத்தால் நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும். கொஞ்சம் கடுமையாக முயற்சி பண்ணணும், சிறுபான்மை ஓட்டுகளெல்லாம் பெறணும். அந்த ஒருவேளை கரியாரம் வந்து போட்டிருக்கிற பொழுது பணத்தை வலுவாக இறக்குவாங்க. பணத்தை வலுவாக இறக்குற பொழுது அங்கே அடக்கல்ராஜ் வந்து பையனை வந்து எல்லாரும் ஏமாத்திடுவாங்க. ஏன்னா அவர் ஏமாறுறதுக்குன்னே இருந்தவரா என்னன்னு தெரியல. ஒவ்வொரு முறையும் அவர் தோல்வியை தான் சந்திக்கிட்டு வருவார். ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே அவர்கிட்ட போய் நம்ம வீட்டில் சொன்னோம், இந்தந்த பகுதிக்கெல்லாம் இந்தந்த மாதிரி பண்ணுங்க, இந்தந்த மாதிரி கட்டமைப்பு பண்ணுங்கன்னு நம்ம சொன்னதுக்கு நம்ம பேச்சை சரியாக அவர் ஏற்றுக்கிடலை. அவர் ரெண்டாயிரத்தி பதினாறுலையும் தோத்துட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவருக்கு வந்து சீட்டு கிடைச்சி வெற்றி பெறணும்னா கட்சியிலேருந்து கொடுக்கக்கூடிய பணத்தை மற்றும் இவர் வச்சிருக்க அரசியல் ரீதியாக அவங்க அப்பா சம்பாரிச்சது, இவங்க சம்பாரிச்சது எல்லாத்தையும் வச்சு நல்லா துட்டு இறக்கி செலவு பண்ணாங்கன்னா ஜெயிக்கலாம். இல்லைன்னா வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அறுவடை செய்துவிட்டு போகும். அமமுக சார்பாக செந்தில்நாதன் அவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில், ஏன்னா அமமுக, பாஜக, ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி இந்த இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதில் வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் செந்தில்நாதனும் ஒன்றும் பணத்தில் குறைச்சலான ஆள் கிடையாது. அவரும் ஸ்வீட் பாக்ஸ் வந்து சரியான முறையில் இறக்குவார். அதே நேரத்தில் பணத்தை நிதானமாக இறக்கணும். ஒருத்த ஒரு ஒரு கிளை செயலாளர்கிட்ட பணம் போகுதுன்னா அந்த கிளை செயலாளரை கொண்டு போய் கொடுக்குறாரான்னு பார்க்கறதுக்கு ஒரு மூணு பேர்த்த ஆய்வுக்கு போடணும். புதுக்கோட்டையில் விஜயபாஸ்கர் அப்படி தான் பண்ணுவாராம். பத்து லட்ச ரூபாய் ஒருத்தன்ட்ட கொடுத்தா பத்து ஆள் ஆய்வு பண்ணுறதுக்கே போட்டு விடுவாராம். ஒரு லட்ச ரூபா செலவானாலும் பரவாயில்லன்னு. கரெக்டாக பணம் போய் சேருதாலே ஒரு ரெண்டு மூணு லட்சம் எக்ஸ்ட்ரா போனாலும் பரவாயில்ல ஒரு கிளைக்கு. ஆனால் நாம இலக்கு இலக்கு என்ன, வெற்றி பெறணுங்கிற இலக்கு தானே, அந்த இலக்கை நோக்கி தான் ஓடணும். அதை விட்டுட்டு அரசியல்வாதி என்ன பண்ணுவாங்க, ஒரு ஒன்றிய சொல்லிட்டு மொத்தமாக ஒரு பத்து லட்சம் கொடுத்துருவாங்க. இப்போ திருவெறும்பூரில் ராவணன் அதிமுக சார்பாக இருக்காரா அல்லது வேற திமுக சார்பாக ஒரு ஒன்றிய செயலாளர் இருக்காரா, அவர்கிட்ட ஒரு இருபது லட்சமா ஐம்பது லட்சமா பணத்தை கொடுக்குறாங்கன்னா முழு பணமும் போமா? அப்படிதான் அமமுக சார்பாக டிடிவி தினகரனுக்கு கோவில்பட்டியில் வச்சு செஞ்சுட்டாங்க.
அப்படின்னு நமக்கு சொல்லப்படுகிறது. ஆகையினால அதே போல் விராலிமன்ற தொகு சட்டமன்ற தொகுதியிலையும் அமமுகவுக்கு அப்படி தான் செஞ்சுட்டாங்க. ரங்கசாமி கொடுத்த பணத்தை வந்து முறையாக இங்கே கொடுக்கலங்கிறாங்க, இல்லை மாவட்ட செயலர் வாங்கிட்டாங்கிறாங்க, விஜயபாஸ்கர் பணம் கொடுத்தாங்கிறாங்க. பல்வேறு தகவல்கள் இருந்தது. அச்சமின்றி நம்ம இந்த செய்தியும் வெளியிடுறோம். திருச்சி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த மட்டிலும் கருப்பையா முயற்சி செய்யவில்லை, இன்னும் பலரும் முயற்சி செய்கிறாங்க. இந்த முயற்சி செய்கிறவர்களுடைய பட்டியல் பேரில் இவர் பேர் முதல் பேர் வருது, இவருக்கு சீட்டு கிடைக்குமா அல்லது அவருக்கு பின்னாடி முயற்சி செய்கிறவங்க பேர் கிடைக்குமா? அரசியலில் எல்லாமே செஞ்சாதான் சீட்டு கிடைக்குமாங்க. அது எந்த வகையில் அப்படிங்கிறது சாத்தியம் நம்ம போக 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 தெரியும். திமுக சார்பில் செல்லப்பாண்டியன் அவர்கள் கடுமையாக முயற்சி செய்தார். செல்லப்பாண்டியன், அன்பில் மகேஷ், கே என் நேரு இவர்களுடைய ஆதரவோடு கண்டிப்பாக அதிக ஓட்டுகளை வாங்கி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று சொல்லப்படுது. ஆனால் கடைசி நேரத்தில் பணம் இறக்குறது நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, ஒரு கிளை செயலர்ட்ட பத்து லட்ச ரூபா கொடுத்தா அவனுக்கு பின்னாடி அந்த பணம் போய் சேர்றாங்கிறத ஆய்வு பண்ணுறதுக்கு அப்படி ஒரு இது பண்ணணும். திமுக கூட்டணி சார்பாக அடைக்கல்ராஜ் பையனை கிடைச்சா நிச்சயமாக அவர் வந்து தோல்விதான் அடைவார் என்று சொல்லப்படுகிறது. அவருக்குன்னு இல்லை, காங்கிரஸுக்கு யாருக்கு கொடுத்தாலும் தோல்விதான் அடைவாங்க. இருந்தாலும் அடைக்கல்ராஜ் பையன் இந்த ஒரு முறையாவது அவரை வந்து எம்பி ஆக்குங்கன்னு சொல்லி அனுதாபத்தின் அடிப்படையில் மக்கள் தேர்வு செய்யதாலும் தேர்வு செய்யலாம். அது காலத்தின் கட்டாயம். என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம். நாம் தமிழர் கட்சி சார்பாக இன்னும் வேட்பாளர் நிப்பாட்டலை. கடைசி நேரத்தில் அதிமுக கூட கூட்டணி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏழு எட்டு சீட்டு வாங்கிடுவாங்க, ஒரு ஐநூறு கோடி எடப்பாடி பணம் கொடுப்பாரு, முந்நூறு கோடி பணம் கொடுப்பாரு அப்படிங்கிறது மாதிரியாக சொல்லப்படுகிறது. திருச்சி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த மட்டிலும் இந்த கந்தர்வகோட்டை சட்டமன்ற தொகுதி மிகவும் பின்தங்கிய நிலையில் இருக்கிறது. அதுவும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மலையடிப்பட்டி என்ற கிராமத்திலே கண்ணிறந்த பெருமாள் என்ற கோவில் இருக்கிறது. ஆயிரத்தி அறுநூறு வருடத்திற்கு முன்பாக கட்டப்பட்ட கோவில். அந்த கோவிலுக்கென்று ஒரு தங்கும் விடுதியோ ஒரு கழிப்பறை வசதியோ செய்து கொடுக்கவில்லை. இப்ப இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் எம்பி, இந்த எம்பியால எந்தெந்த கிராமத்துக்கு என்னென்ன உதவி பட்டியல்கள் வந்தது, அவருடைய பேர் என்ன, அவர் பேரில் என்னென்ன பண்டில் நிதி வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. நிறையா சுவாகா பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை திருநாவுக்கரசு மக்கள் பணி இப்போ செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. திருநாவுக்கரசு போட்டியிட்டாலும் நிச்சயமாக தோல்விதான் அடைவார். இருந்தாலும் கூட இரண்டாவது முறை வாய்ப்பு என்பது அவர் செஞ்சிருக்காரு செய்யலைங்கிறத தாண்டி ஏற்கனவே ஒரு தடவை எம்பியா இருந்துக்காரில் போதுப்பாங்கிறது மாதிரி வீட்டுக்கு அமைச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கந்தர்வகோட்டை சட்டமன்ற தொகுதி மிகவும் பின்தங்கிய நிலைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் வைத்திருக்கிறது. அதையெல்லாம் சரி செய்து செல்லப்பாண்டி புதுக்கோட்டை மாவட்ட செயலர் கொஞ்சம் களத்தில் இறங்கி செயல்பட்டால் நல்லாயிருக்கும். கீரனூரில் தொடர்வண்டி நிலையத்துக்கு ப ப பக்கத்தில் ஒரு சுரங்கப்பாதையோ அல்லது மேம்பாலமோ அமைக்க வேண்டும் என்று கடுமையாக முயற்சி செய்தார்கள். இவங்க தான் எம்பியாவும் இத்தனை ஆண்டு காலமாக இருக்காங்க. திருநாவுக்கரசு எம்பியா இருக்காரு. அதுக்கான முயற்சி செஞ்சிருக்கலாம். எந்த விதமான முயற்சியும் பெரிய அளவுக்கு செஞ்சாங்களா செய்யலாங்கிறதுல இதுவரையிலும் நடக்கல. ஆகையினாலே திருச்சி மாவட்டத்திற்கு வைகை குண்டாறு திட்டங்களும் முறையாக செல்லவில்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் வைகை குண்டாறு திட்டங்கள் எழுநூறு கோடி, ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடின்னு ஒதுக்கிட்டு அந்த பணம் மீதுமே மீண்டும் கவர்மெண்ட் நிதிக்குள்ளே போயிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. இதுலையும் ஊழல் முறைகேடுகள் வந்து ரம்யா தேவிங்கிற அந்த வைகை குண்டாருக்கு மாவட்ட பொருள் மாவட்ட வருவாய் அலுவலராக போட்டிருந்தவங்க பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடு பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகளும் நிறைய இருக்கிறது. பல்வேறு செய்திகளை திருச்சி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட செயல்களை செய்திகளை நம்ம தொடர்ந்து வெளியிட்டு வர்றோம். திருச்சி அசூர்லேருந்து அந்த பக்கம் பொய்யக்குடி, செங்களூர், மலையடிப்பட்டி, ராசாப்பட்டி, மேலப்பட்டி இந்த பகுதியில் வந்து சாலைகள் மிகவும் குறுகிய சாலையாக இருக்குது. கொஞ்சம் சாலைகளை விரிவுபடுத்த வேண்டும் என்று பல செய்திகள் நம்ம வெளியிட்டோம். அன்பில் மகேஷ் பொய்யாமொழியும் இதில் கவனம் செலுத்தவில்லை. நபார்டு திட்டத்தின் மூலமாக இவ அவர்களும் இதில் கவனம் செலுத்தவில்லை. ஆக புதுக்கோட்டை மாவட்டம் எப்பொழுதுமே வறண்ட மாவட்டம் என்பதை தவிர வறட்சி மாவட்டமாக இருக்கிறது. அது ஒரு வறட்சி வறட்சி மாவட்டமாக அறிவித்து வைகை குண்டாறு திட்டங்களை கொண்டு வருவதற்கான முயற்சிகளை, ஆற்று பாசனங்கள் கொண்டு வரும் திட்டங்களை யார் முயற்சி செய்து வாக்குறுதி கொடுத்து கொஞ்சம் துட்டும் இறக்கணும். இது எல்லா வேலைகளும் செய்கிற பொழுதுதான் வெற்றியும். வெற்றி என்பது கரிகாலனுக்கா, அமமுக சார்பாக செந்தில்நாதனுக்கா, திமுக சார்பாக வாய கூட்டணிக்காக அடை அடைக்கல் ராஜா, இப்படி போட்டிகள் கடுமையாக இருக்கிறது. திருச்சி எம்பி தொகுதியினுடைய கள நிலவரங்களை பற்றி இன்னும் பல்வேறு செய்திகளை நம்ம காண காத்திருக்கிறோம். அடுத்தடுத்து வரும் செய்திகளை காண காத்திருங்கள். NAMATHU ZHAGARAM என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி ஆல் பெல் பட்டனை அழுத்தி வழக்கம் போல நீங்கள் ஊக்கம் கொடுங்கள். உங்களுடைய ஊக்கமும் ஆக்கமும் எங்களுடைய இன்னும் மேம்படுத்தி இன்னும் பல்வேறு செய்திகளை அச்சமின்றி வெளியிட தயாராக இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.